இந்த உணர்ச்சிகரமான நேரத்திலே சென்ற ஆண்டு இதே தேதியிலே நம்மோடு வாழ்ந்து நம்முடைய கழகத்திற்கு உயிரோட்டமான அனைத்து பணிகளையும் மேற்கொண்டு நம்மையெல்லாம் முன்னின்று நடத்தியவர் சகோதரர் குணசேகர் ஆவார்கள். அம்மா அவருடைய மறைவுக்கு பிறகு திருப்பூர் மாநகர் மாவட்டத்திலே கழகத்தை சோர்வடையாமல் கழகத்திற்கு என்னென்ன எப்போது தேவையோ அதை எல்லாம் செய்து தன்னுடைய குடும்பத்தை பற்றி கூட எண்ணாமல், தன்னுடைய உடல்நிலை பற்றியும் எண்ணாமல் நம்மை எல்லாம் ஒரே அளவிலே நேசித்து இந்த மதம் அந்த மதம், இந்த ஜாதி அந்த ஜாதி என்று பாராமல் அனைவரையும் ஒரு தரப்பாக எண்ணி, அனைவரையும் சகோதரர்களாக சகோதரிகளாக எண்ணி எதிர்பாராத வகையிலே நம்மை விட்டு மறைந்தவர், மறைந்தும் மறையாமல் நம்முடைய மனதிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர். இப்படிப்பட்ட ஒரு ஒரு நபரை, இப்படிப்பட்ட ஒரு தலைவரை, இப்படிப்பட்ட ஒரு முன்னணி தொண்டரை நம்முடைய கழகம் காண முடியுமா என்று எண்ணி வியப்படையத்தக்க அளவிலே எல்லோருக்கும் தன்னால் இயன்றதையெல்லாம் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி வழங்கிய அந்த உத்தம தொண்டன் குணசேகரனுடைய பிறந்த நாள் இன்றைக்கு எல்லோரும் உணர்ச்சிகரமாக நாம் கூடியிருக்கிறோம். அவருடைய மறைவு கழகத்திற்கு எவ்வளவு பாதிப்பு என்றாலும் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மரணப்படுக்கையிலே அவர் இருக்கும் பொழுது கே எம் சி எச் மருத்துவமனைக்கு அவரை நாங்கள் பார்க்க சென்ற போது நானும் சகோதரர் திருப்பதி அவர்களும் தான் சென்றோம். சென்ற போது அவர் எங்களிடத்தில் வைத்த கோரிக்கை, தயவு செய்து பூத் கமிட்டி அமைக்கிற பணியை முழு மூச்சாக நடத்தி முடித்து விடுங்கள், நான் வர வேண்டும் என்பதற்காக ஒத்தி வைத்து விட்டு காத்திருக்க வேண்டாம், நான் நலமோடு இருக்கிறேன், உறுதியாக வந்து விடுவேன், தயவு செய்து பூத் கமிட்டி பணிகளை சிறப்பாக செய்யுங்கள் என்று எங்களிடத்திலே தன்னை பற்றி கருதாமல், தான் இருக்கிற உடல்நிலையை பற்றி கருதாமல் சொன்னது இன்னும் எங்கள் காதுகளிலே ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. கழகம் உயிரோட்டமிக்க இயக்கமாக, வெற்றிகரமான இயக்கமாக அமைய வேண்டும், நிச்சயமாக நான் வந்து விடுவேன், எனவே தயவு செய்து பூத் கமிட்டி அமையுங்கள் அமையுங்கள் என்று சொல்லி மருத்துவமனையிலிருந்து கூட நாங்கள் ஒத்திவைக்க வேண்டும் என்று எண்ணிய போது அதற்கான வாய்ப்பை தராமல் தொடர்ந்து நல்லூர் பகுதியிலும் கருவம்பாளைய பகுதியிலும் கடைசியாக பூத் கமிட்டிகளை அமைத்து முடித்துவிட்டு அவரை பார்க்க நாங்கள் மீண்டும் மருத்துவமனைக்கு சென்ற போது அவர் என்னிடத்திலே கேட்ட கோரிக்கை, எல்லா பூத்துகளையும் சிறப்பாக அமைத்து விட்டீர்களா என்றுதான் கேட்டாரே தவிர, நான் நலமாக இருக்கிறேன், நான் டாக்டரிடத்திலே பார்த்தீர்களா, டாக்டர் என்னை பற்றி என்ன சொன்னார் என்று அவர் அசையாமல் இருந்த போதும் கூட, கண்களை திறக்க முடியாமல் இருந்த போதும் கூட அவர் கேட்ட கேள்வி, பூத் கமிட்டி அமைக்கிற பணியை முடித்து விட்டீர்களா என்றுதான் கேட்டார். அப்படிப்பட்ட ஒரு உத்தம சகோதரனை இழந்த நிலையிலே இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளை இங்கே நாம் முன்னின்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. கழகத்திலே நாம் அனைவரும் ஒவ்வொரு வகையிலே பணியாற்றினாலும் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய வழியிலே இந்த கழகத்திற்காக தன்னுடைய பொருளை எல்லாம் இழந்தாலும் மாநகராட்சி தேர்தலில் நம்முடைய கழகம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மிக உறுதுணையாக மிக அருமையாக பாடுபட்ட சகோதரன் குணசேகரன் இன்றைக்கு நம்மிடத்திலே இல்லை என்றாலும் என்றும் நம்முடைய கழகம் உள்ள காலம் வரையிலே தெற்கு தொகுதி மட்டுமல்ல, திருப்பூர் மாநகர மாவட்டம் முழுவதும், திருப்பூர் மாவட்டம் முழுவதும், தமிழகம் முழுவதும் சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய குணசேகருடைய புகழ் வாழும் நாளும் அவருடைய புகழை நாம் காப்போம். அவருக்காக நாம் அனைவரும் மொத்தமாகவும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம், தனித்தனியாகவும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அவருக்காக நாம் என்றும், அவருடைய குடும்பத்திற்காக நாம் என்றும் அயராது அவருடைய நலனுக்காக அக்கறையோடு பாடுபடுவோம் என்று சொல்லி எடப்பாடியாருடைய தலைமையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே குணசேகரன் அவர்கள் இருந்தால் நாம் எப்படி சபதம் ஏற்போமோ அதை போல நாளிலே தம்பி குணசேகரன் அவர்கள் இருப்பதாக எண்ணி குணசேகரன் அவர்கள் மீது ஆணையிட்டு எடப்பாடியார் அவர்களை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் ஆக்குகிற நேரம் வரையிலே நாம் அனைவரும் ஓய்வெடுக்காமல் உண்ணாமல் உறங்காமல் உழைக்க வேண்டும். அது ஒன்றே நாம் அவருக்கு செய்கிற நல்ல அறம், நல்ல காணிக்கை என்பதை சொல்லி ஒவ்வொருவரும் குணசேகரனாக நாம் மாறுவோம். ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் குணசேகரன் அவர்கள் குடியேறுவார். நம்முடைய வீர சபதம் விரைவில் எடப்பாடியார் தலைமையிலே அம்மா ஆட்சியை அமைப்பதுதான். அதற்கான பணியை நாம் அனைவரும் முன்னின்று செய்வோம் என்று சொல்லி தந்த இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி.
மக்கள் நண்பன் குணசேகரனுடைய புகழ், மக்கள் நண்பன் குணசேகரனுடைய புகழ்.